ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். வைகாசி மாதம் முடியறதுக்குள்ள இப்போ நாம சொல்லக்கூடிய அந்த இரண்டு பொருட்களை இப்படி வீட்டில் பயன்படுத்துறதால உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தினுடைய எல்லா நபர்களுக்கும் ராஜயோகம் ஏற்படும். கடன் தீர்ந்து பணம் வீட்டில் பணமழையாக பொழியும். அது என்ன பரிகார முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மே 15ஆம் தேதி வைகாசி மாதத்துக்கான முதல் நாள் பிறந்திருக்குது. அதை விட முக்கியமானது, இந்த ஒரு வைகாசி முதல் நாளில் இந்த தமிழ் வருஷத்துக்கான முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் இருக்கு. இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது முருகர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்துல தான் வைகாசி விசாகமும் வரும். பங்குனி மாதத்துல முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை வைகாசி மாதத்துல வரக்கூடிய எல்லா நாட்களும் கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை. வைகாசி மாசத்துல இந்த வருஷம் நமக்கு 4 செவ்வாய்க்கிழமைகள் அமைஞ்சிருக்குது. அதாவது மே 20ஆம் தேதி, மே 27ஆம் தேதி, அதே மாதிரி ஜூன் 3ஆம் தேதி, ஜூன் 10ஆம் தேதி. இந்த 4 கிழமைகளும் செவ்வாய்க்கிழமைகள், வைகாசி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள். இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கூட வைகாசி மாசத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை செய்யலாம். அப்படி செவ்வாய்க்கிழமை செய்யறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாதவங்களுக்கு மாற்று வழியா இந்த வைகாசி மாசம் முடியறதுக்குள்ள என்றைக்காவது ஒரு நாள் பயன்படுத்திக்கலாம். இந்த வைகாசி மாசத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அதாவது சித்திரை மாதம் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த அக்னி நட்சத்திரம் வாட்டி வதைக்கக்கூடிய அந்த வெயிலோட வெப்பம் இந்த வைகாசி மாசத்துல தான் நிவர்த்தி ஆகும். மே 28ஆம் தேதி, அதாவது வைகாசி 14ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிறைவடையுது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வெயில் தணிஞ்சு இயல்பு வாழ்க்கைக்கு மாற முடியும். இப்படி பலவிதமான அம்சங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த ஒரு வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல ஒரு ஒரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல மாலை ஒரு 6-7 மணிக்கு மேல வீட்டோட பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு நீங்க சிறப்பா பூஜை நடத்தலாம். அதுலயும் வைகாசி விசாகம் அன்னைக்கு நீங்க நடத்தக்கூடிய பூஜை அதிசக்தி வாய்ந்த ஒரு பூஜையா இருக்கும். கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனல்ல வைகாசி விசாகத்தன்னைக்கு என்ன பூஜைகள் செய்ய போறோம் அப்படிங்கிற பத்தி பல பதிவுகள் பார்க்க தான் போறோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வருஷத்துக்கு 4 நாட்கள் வரும். அதுல இந்த வருஷம் வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, அதை விட்டீங்கன்னா மாசி 1ஆம் தேதி. இந்த 4 மாதங்களோட முதல் நாள்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. உதாரணத்துக்கு மே 15ஆம் தேதி, அதாவது வைகாசி 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம் காலையில 10:30 மணி வரைக்கும் இருக்கு. ஒரு மாசத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை பொறுத்து தான் அந்த மாசத்தோட இருக்கக்கூடிய மற்ற நாட்கள் சிறப்பாக அமையும். இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை முடிஞ்சா வைகாசி மாசத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை நீங்க பண்ணிட்டீங்கன்னா அடுத்ததாக இந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய மீதி 3 வாரங்கள் இருக்குல்ல, 3 செவ்வாய்க்கிழமைகள், அந்த 3 செவ்வாய்க்கிழமைக்குள்ள நீங்க எதிர்பார்த்த விஷயத்த கட்டாயம் நீங்க பெற முடியும். இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறை, பரிகார முறையை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி யார் வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனால் செய்யக்கூடிய நேரம் சரியான நல்ல நேரமாக இருக்கணும். ஒருவேளை இந்த வைகாசி மாசத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை பண்ண போறீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில 3 நாள்ல ராகு காலம், காலையில் 9:10 யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில், அதில் குறிப்பாக மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் இப்போ நாம சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை செய்யறது கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த ஒரு பரிகார முறை செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இரண்டே இரண்டு பொருட்கள் தான். ஒரு பொருள் கடன் பிரச்சனையை வேரோடு அறுக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய துவரம் பருப்பு. துவரம் பருப்போட மகிமையை பற்றி நம்ம சொல்லி தெரிய தேவையில்லை. இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதத்துல அந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானோட அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்ல செவ்வாய் பகவானோட தானியம் என்ன? துவரம் பருப்பு. இதை வைத்து பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் பிரச்சனையையும் வேரோடு அறுக்கக்கூடிய வழிவகையை ஏற்படுத்தும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் ஒரே ஒரு வசம்பு. பெயர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கட்டாயம் இந்த வசம்பு அப்படிங்கிறது கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். ஒரே ஒரு துண்டு வசம்பு. ஏற்கனவே உங்கள் வீட்டில் வசம்பு இருந்தால் தாராளமாக அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை வசம்பு இல்லாதவங்க புதுசாக ஒரு வசம்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் தயார் செஞ்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை, அதாவது வைகாசி மாசத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா முடிஞ்சா அதுக்கு முந்தைய நாள் திங்கட்கிழமையே இப்போ நாம சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் தயார் செய்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வைகாசி மாசத்துல நம்ம 4 செவ்வாய்க்கிழமையை சொல்லியிருக்கோம். அந்த 4 செவ்வாய்க்கிழமைகளில் எந்த ஒரு செவ்வாய்க்கிழமை இதை செய்ய போறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு காலையே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டோட பூஜை அறையை கழுவி சுத்தப்படுத்தி எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக முருகப்பெருமான் போட்டோஸில் இருந்துச்சுன்னா அதை கழுவி சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கணும். முருகப்பெருமான் ஒரு சந்தன பிரியர். மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கலாம். அதை விட வில்லை சந்தனம் இருக்குல்ல, அதுல கொஞ்சமா பன்னீர் குழைத்து அதை நீங்க முருகப்பெருமானுக்கு சந்தனமாகவும் அது கூட குங்குமம் வைக்கும்போது முருகப்பெருமான் ரொம்ப விருப்பப்படுவார். செவ்வரளி மலர் இல்லைனா சிவப்பு நிற மலர் என்ன கிடைக்குதோ அதை முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ண கல்கண்டு பால், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இது மாதிரி நைவேத்தியம் செஞ்சு படைச்சிடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். சின்னதாக ஒரே ஒரு கிண்ணம் இல்லைனா ஒரே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய வாங்கிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை அதில் போட்டுக்கோங்க. துவரம் பருப்பும் ஏற்கனவே சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பையே வாங்கிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். புதுசாக வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. துவரம் பருப்பை அந்த சின்ன கிண்ணத்து மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த வசம்பை வைக்கணும். வசம்பை வைக்கும்போது எல்லா விதமான தெய்வ சக்திகளும் எங்கள் வீட்டுக்குள்ள வசியமாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வசம்பு அப்படிங்கிறது ஒரு வசிய பொருள். பணத்து கூட ஒரே ஒரு துண்டு வசம்பை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா பணம் உங்கள் பக்கம் காந்தம் போல ஈர்க்கப்படும். அரிசி பானைக்குள்ள சின்னதாக ஒரு கவர்ல வசம்பை சுற்றி வச்சுட்டீங்கன்னா வீட்டில் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த தரித்திரம் பீடைகள் விரட்டி அடிக்கப்படும். அரிசி, பருப்பு, தனதானியத்துக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. வசம்பு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வசீகரம் அதிகமாகும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்கள்ல இந்த வசம்பும் ஒன்று. இப்படி இந்த இரண்டு அதிசக்தி வாய்ந்த துவரம்பருப்பையும் அது கூட வசம்பையும் சேர்த்து பூஜையில வச்சுட்டு உங்க வீட்டுக்குள்ள பணம் வசியமாகணும், அதே மாதிரி ராஜயோகம் ஏற்படணும், இது வரைக்கும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெடுதல்களும் நீங்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு பூஜை அறையில மற்ற விளக்குகள்லாம் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் முருகப்பெருமான் போட்டோ சிலைக்கு முன்னாடி நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பை அப்படியே வச்சுட்டு நீங்கள் உங்களோட அன்றாட வேலையில பார்க்கலாம். அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் குளிர வச்சுடுங்க. கிண்ணத்து மேலே துவரம் பருப்பும் அது மேலே ஒரே ஒரு துண்டு வசம்பு வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சிருப்பீங்க. இந்த ஒரு அமைப்பை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்குன்னு விருப்பம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வீட்டோட தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது குபேர மூலை, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய இடமும் இந்த குபேர மூலை தான். அந்த ஒரு தென்மேற்கு மூலையில கூட நீங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா வீட்டோட பூஜை அறை இல்லை வீட்டோட மெயின் ஹாலில் வரவேற்பு அறையில யாருக்கும் தெரியாத மாதிரி ஷெல்ஃபில் வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும். இப்போ உதாரணத்துக்கு இந்த வைகாசி மாசத்துல ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இதை தயார் செய்து வைக்கிறீங்கன்னா வைகாசி மாசத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஆனி மாசம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை என்றைக்கு வைக்கிறீங்களோ அன்றையிலிருந்து ஒரு மாதம் கணக்கு பண்ணிக்கோங்க. வசம்பு அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஒருவேளை துவரம்பருப்பு கொஞ்சம் பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தாலோ கொஞ்சம் காய்ந்து போயிருந்தாலோ பழைய துவரம்பருப்பையோ இல்லை வசம்பு காய்ந்து போயிருந்தாலோ அந்த இரண்டு பொருட்களையும் வீட்டில் வச்சுக்காம மறுபடியும் தண்ணியில விட்டுட்டு திரும்பவும் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு கூட இந்த வசம்பை வைத்து இப்போ நம்ம என்ன வழிமுறை சொன்னோமோ அதே வழிமுறையில் மறுபடியும் தயார் செய்து எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் வச்சுடுங்க. துவரம்பருப்பு இருக்கிறதால வீட்டுக்குள்ள செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அதிகமாகும். அது மூலியமா கடன் பிரச்சனை வேரோடு அழியும். வீடு, நிலம், சொத்து இது சம்மந்தப்பட்ட வழக்குகள் இல்லை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீராமல் இருக்குன்னா அதெல்லாம் தீரும். பணப்புழக்கம் உங்க வீட்டுக்குள்ள அதிகமாக இருக்கணும், பணவரவு அதிகமாக இருக்கணும், பணவரவுக்கான தடை நீக்கப்பட்டு காந்தம் போல பணம் வசியமாகணும்னா அதுக்கு நீங்கள் இந்த வசமையும் பயன்படுத்திக்கலாம். முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.